Hi.
Hi
Hi hi guys, hi guys. இன்னைக்கு நம்ம
ஓகே, எல்லாரும் இந்த game விளாட போகிறோம். கொஞ்சம் மொக்கையாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. இதில் என்னென்ன இருக்குது? ஐநூறுரூவா இருக்குது, இரநூறுவா இருக்குது. நம்ம முதல்ல கண்ணில் அதுதான் படுது. பச்சை மிளகா, அப்புறம் உப்பு, இன்னொன்று இன்னொன்று குறையுதே,
என்ன குறையுது? எலுமிச்சம்பழம்.
எலுமிச்சம்பழம். ஆ சுற்றி விடு சீதா.
ஸ்டார்ட் பண்ணவா?
இது எப்படி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
ஆ ஆ சுற்றி விட்டு எதை செலக்டா? கேரட்டு.
கேரட்
எங்கே கேரட்டு சாப்பிடு.
சாப்பிடுங்க.
என்ன பண்ண கரெக்டாக இருக்குது, பார்த்து சாப்பிடு. அதுக்குள்ள உள்ள அப்படி.
நல்லா
இருங்க, தப்பு இல்ல.
சரி, அடுத்து வர்ணிகா.
நெக்ஸ்ட் வர்ணிகா.
வைங்க.
அவ்வளவு கேரட் அவ்வளவு ஒரு டைம்ல முடிஞ்சது. என்ன
முடிஞ்சு ஓரம் கட்டிடுங்க. அப்புறம் எச்சி சாப்பிடுவீங்களா?
பாய்.
ஆ ஆ சரி, சுற்றுங்க.
பாய்.
என்ன வந்திருக்கு?
ஒண்ணுமே இல்ல, இங்க பாருங்க. சுத்து.
ஆ
இது மாதிரி கஷ்டப்பட்டு வந்த
ஆ சுத்துங்க மாதிரிதான்.
சரி, அடுத்து அவன், அடுத்து இவன் சுத்து.
ஏ உட்காரு, அங்கே உட்காரு, அங்கே
அள்ளி தின்னு
ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் வாயில கொட்டி விடு, கொட்டி விடு வாய்க்குல.
உட்காரு, இங்கே உட்காரு, இங்க உட்காரு.
துப்புடா துப்புடா. நான் சுத்துட்டா.
ஆ ஓகே
நான் பொறுக்க ரியாக்ஷன்.
ஓகே ஆ ஓகே.
உட்காரு.
அடுத்து ஆ அடுத்து
அடுத்து வரேன், வரேன்.
வருண் நீதான், நீதான்.
வருண்.
ஜூஸ்
அப்படி சுத்தக்கூடாது, பொறுமையா சுத்து.
பையன் இந்த
சென்டர்ல சுத்தணும்.
பொறுமையா சுத்து, பொறுமையா சுத்து.
சென்டர்ல அப்படி சுத்து,
வருண் பொறுமையா.
சுத்து.
சென்டர்ல ஆ பெது
சென்ட்ல புடிச்சு பையன்.
ஆ ஓகே.
பொறுமா. ஆ அப்படித்தான்.
பச்சை மிளகா.
ஆ இல்ல இல்ல எதுவுமே இல்ல.
இல்ல,
இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
மறுபடியும் மறுபடியும்
மறுபடியும் சுத்து.
மறுபடியும் சுத்து.
மறுபடியும்.
சாக்லேட்.
அவன்கிட்ட கொடு.
ஓகே, அடுத்து சீதா, அடுத்து சீதா.
ஆ சீதாக்கா நீங்க நீங்க தான்.
சாப்பிட்டதா பேசுமா?
சுத்தி விடுறாங்க. இந்த இப்படிதான் சுத்தணும்.
அதெல்லாம் இல்லை இல்லை, சுத்தியாச்சு, வேலை முடிஞ்சுச்சு. பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, விடுங்க.
அப்பா சாப்பிடலப்பா.
சாப்பிடுப்பா.
பச்சை மிளகா,
ஆமா, பச்சை மிளகா தான் வருது, பச்சை மிளகா தான்.
பச்சை மிளகா இரு.
ஆ
ஐயா.
ஏ இல்லை இல்லை, வேணாம் விடுங்க. இது இன்னொரு தடவை சுத்து, அது ஒழுங்கா இதாகலை.
இதெல்லாம் டூ மச்.
ஓகே,
சின்ன சின்ன பச்சை மிளகா.
பச்சை மிளகா
ஆகாது. ஆமா, ஆகாட்டும்.
கடி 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 கடிச்சிட்டு போய் தண்ணி குடி. ஏ நீ கடிக்கவே இல்லை, ஓடுற.
சரி, அந்த சும்மா இந்த காசு.
சரி, குடிச்சிட்டு வா, குடிச்சிட்டு வா.
ஆமா, இந்த காசு.
Thank you thank you.
Welcome welcome.
நல்ல வசூல்.
ரெண்டு ரூபா காயின் ஒன்று வச்சுக்கோ. யாரு?
ஆ ஆ சுத்துப்பா சுத்துப்பா.
வர்ணிகா வர்ணிகா. ஏய் முட்டாய், மூணு முட்டாய், மூணு முட்டாய் அவனுக்கா?
மிட்டாய் ஓகே ஓகே, எடுத்துக்க. சரி ஓகே.
ஐயோ செட்.
ஆ அடுத்து.
அம்மா, காசுங்க
சாப்பிடலாமா? சாப்பிடலாமா? கடவுளே கடவுளே, ஜூஸ்
ஆ சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
எனக்கு
வரணும், ஜூஸ்
நெல்லிக்காய் நெல்லிக்காய் எடுத்துக்க எடுத்துக்க.
இங்க பாரு, கண்ணு போயிருச்சான் ஒரு குழந்தைக்கு.
நாங்க எப்போ வருவோம் தெரியுமா? நைட் வந்துருவோம்.
சரி வாங்க வாங்க.
சரி எடுத்துடுறா.
ஒண்ணுமே இல்ல, வரணும்.
ஒண்ணுமே இல்லை.
சீதா கண்ணு நீங்க.
ஆப்போசிட் ஆப்போசிட்ல வேணாம் வைங்க.
அண்ணன் இது பத்தியா சாக்லேட்?
ரெண்டு ரூபா
இப்ப இந்த ஜூஸ் மட்டும் தானே இருக்கு. ஆ தினேஷ் இப்ப
பாய். பாய் மக்களே, பாய்.
ஜூஸ் எனக்கு.
வர்ணிகா தலை. ஓகே,
ஏய், என் காசு.
என்ன பண்ண போறேன்? இது என்ன கேம்னா, இந்த குண்டாக்குள்ள இருக்க தண்ணியை ஒரு நிமிஷத்துக்குள்ள மோந்து இந்த டம்ளர்ல கையிலே அள்ளி அள்ளி கொண்டு போய் ஊற்றணும்.
இது
யார் அதிக தண்ணி மோந்து ஊத்துறாங்க அப்படின்னு பார்க்க போறோம். இவன் வரும்லாம் எப்படித்தான் அவன் கையில மோந்து ஊற்றுவான்னு தெரியல. இருந்தாலும் ஓகே பார்ப்போம். ஓகே ரெடியா Seetha?
ரெடி.
ஆன் பண்ணிட்டு
ஆ start start. ஐயா இங்க பாரு, வாசலே நாரடிச்சாங்க. ஐயா பாரு,
உங்க அம்மா விளக்கமாத்து அடிக்க போது பாருங்க. ஏய் பெயிண்ட்
தண்ணி வரல, அங்கேயே ஊத்துறாங்க நாலு பேரும் சேர்த்துக்கிட்டு.
பைரவி, உங்க அம்மா விளக்கமாத்தே அடிக்க போது பைரவி.
யார் யாருக்கு விளக்கமா தண்ணி விழுக போகுதுன்னு தெரியல.
ஏதோ ஒரு டம்ளர்ல ஊத்தி போயிடுறாங்க.
வருண் எல்லா டம்ளர்லயும் ஊத்துறா.
பெயிண்ட் கூட ஊத்து.
நேரம் உங்க வீட்டு வாசலுக்கு தான் வருது. அவங்க கரெக்டா வரணுமா? இப்ப
வேணா சொல்றதை கேட்க மாட்டேன். இந்த game இங்க இருங்க, வேணாம்னு சொன்னா கேட்கணுங்க.
இங்க பாரு, வீடே நேரம் அடிச்சாங்க. ஏ டைம் முடிஞ்சிருச்சாரு பாரு. எருமை மாடு தண்ணியை பாதி பாதி குடிச்சிட்டு ஓடியாராங்க.
இந்த ஈரமா இருக்க கூட உங்க அம்மா விளக்கமாத்து அடிக்கும். இரு வந்து.
எங்க அம்மா என்ன அடிக்குது?
ஏ தண்ணி போதும். இது யாரு ஜெயிச்சதுன்னா, சரி தினேஷ் ஃபர்ஸ்ட், பைரவி செகண்டு, வர்ணிகா மூணாவது, வருண் லாஸ்ட். ஓகே, இப்போ இந்த game எப்படின்னா, கண்ணை கட்டிக்கிட்டு பலூன் அடிக்கணும். எங்கேயா எங்கேயாவது பலூன் கிடக்கும், பார்த்துதான் அடிக்கணும். எத்தனை பலூன் அடிக்கிறாங்கிறது கணக்கு. ஒரு நிமிஷம் தான்.
ஆனா ரவுண்ட்லாம் போடலைங்க.
ரவுண்டெல்லாம் போடலை, அங்கிட்டு அங்கிட்டு தான் கிடக்கும். ஆனால் உடைக்கணும். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
எல்லாத்தையும் இப்படி பரப்பி போடுங்க.
பரப்பி தான் கிடக்குது.
பரப்பி தான் கிடக்குது.
ஆ ready start.
Ready start.
சும்மா தரை தரை தடவிக்கிட்டு இருக்க.
ஒரு நிமிஷம் ஆயிடுச்சான்னு பாருங்க.
நான் ஆகலை. வரணும், மேலே ஏறிக்க மேலே ஏறிக்க, காலில் அடிக்க போகுது அம்மா. ஐயோ ஐயோ போட்டு தள்ளி. ஐயோ வரணும் கடி.
ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு.
நல்லா தெரியுது.
தெரியல தெரியலையா?
Okay ready steady go.
One two three go.
Time start பண்ணுங்க.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
ஐயோ ஐயோ, ஒன்னு ரெண்டு ஒண்ணுதான் ஒண்ணு.
ஒன்று உடஞ்சா?
ஆ ரெண்டு. அண்ணா டைம்.
ஆனா கரெக்டா அடிக்கிறான்ப்பா, நல்லா தெரியுது. ஏய் எல்லாம் மேல ஓ ஓரம் கட்டுங்க, ஓரமா வாங்க. Ready steady go.
Go.
சரி.
சொல்லாதடா.
ஒண்ணு
என்ன? கண்ணுல
ஆ மேலே கிளி பாக்குறியா?
அடி அடி அடி.
ம் பேசாம இருங்க, பேசாம இருங்க.
அடிக்கா அடிக்கா.
ஐயோ மூணு.
காலையிலே அடி.
பேசாம உட்கார மாட்டியா நீ?
ஒண்ணு ஒண்ணுதான் ஒண்ணு ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
என்ன வணக்கச்சா?
இல்ல
அரே.
ஓகே, டைம் முடிஞ்சு, டைம் முடிஞ்சு, அவ்வளோதான் அவ்வளோதான். அவ்வளோ.